2009 வருஷம் நான் மதுரை தாஜ் ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் கற்றுக்கிட்டதான் இந்த Muttai theeyal. கேரளா ஸ்டைலில் சூப்பரான ரெசிபி நீங்கள் நான் உங்களுக்காக சொல்லி காட்ட போகிறேன். ஒரு பாத்திரத்தை கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு 2 ஸ்பூன் அளவு முழு மல்லி, 6 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, 5 மிளகா வத்தல், 1.5 தேங்காய் சில்லு துருவி போட்டு நல்லா சிரிச்ச முகமாக ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்தீங்கன்னா தேங்காய் சீக்கிரம் ப்ரௌன் ஆயிரும். ஒரு 50% ப்ரௌன் ஆன உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஃபுல் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகா பொடி போட்டு லைட்டாக வதக்கிட்டு அடுப்பு அமுத்திட்டு ஆற வச்சு மிக்சியில் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. திரும்ப ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, இஞ்சி, பூண்டு, ஒரு கையளவு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நீளமாக நறுக்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் ப்ரௌன் ஆன உடனே கொஞ்சோண்டு மிளகா பொடி, அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு புளி தண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இனிப்பு தெரியாத அளவுக்கு கொஞ்சோண்டு வெல்லம் அதையும் போட்டு கரைச்சிட்டு 4 அவிச்ச முட்டையை இந்த மாதிரி 2ஆக கீறி வச்சு லைட்டாக கொதிக்க விட்டு மல்லியில் தூவிட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அடாடாடா, ரச சாதம் கூட சாப்பிட்றதுக்கு தேவாமிர்தமாக அப்படி ஒரு ருசிங்க. இதை சமைக்கும்போது வீடே மணக்கும், சாப்பிடும்போது மனசெல்லாம் மணக்கும். நீங்களும் உங்கள் வீட்டுக்காரம்மா உங்கள் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.